அரசாவுடைய நாளில் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறான் எப்படி வருகிறான் ஏன் வருவான் சரி அல்லாஹ் வருவான் அல்லாஹ் வருவான் அவனுடைய அவனுட அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் ட்ரீட்பான் மா இவர்கள் எதை விரும்புகிறார்கள் மா அராதஹா உலா இவர்கள் எதை விரும்புகிறார்கள் வீரொரு ஹதீதிலே அல்லாஹ் அபுல அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் அபுலாலமின் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த முஸ்லிம்களையும் முஸ்லீம்களையும் மூமிங்களையும் அல்லாஹ்க்குவார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அரஃபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத மூமின்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத மூமின்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சியாமு யௌமி அரஃபா அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் அல்லாஹ் அக்பர் முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் சொன்னார்கள் துவாக்களில் மிக சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகும் அல்லாஹுடைய துதர் சொல்லி சொல்லிவிட்டு சொன்னார்கள் நானும் எனக்கு முன்னால் சென்ற நபிவார்களும் கூறிய வார்த்தைகளில் மிகச் சிறந்தது எது இல்ல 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 அல்லா வஹூ லா ஷரீக்

முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ எவ் முன்னகன் எவ் முயதன்று அல்லது ஐயாமத்தின் அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹ் நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பலியிடுதல் தான் உதுகையா அல்லாஹ் ரபுல்லாலமின் கூறுகிறான் இன்ன அத்தோய்னா இன்ன அத்தோய்னா அல் கவுசர் அல்லாஹ் ரபுல்லாலமன் நபிகே கௌசர் என்ற தடத்தை உமக்கு வழங்குகிறான் அதனால் நிரம்பிக்க

விட்டால் விட்டால் அல்லா அவருடைய தூதர் தங்களுடைய இறுதி பத்து ஆண்டுகளில் ஒருபோதும் தாங்கள் கரத்தால் அறுப்பதை விட விட்டால் பெரும்பாவம் கிடையாது கண்ணியத்துக்குரியவர்களை யாருக்கு அல்ல வசதி செய்திருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு விலங்கு அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழையிட முடியும் அவர்கள் அடுத்து பழையிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அல்ல அவருடைய முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அல்லா அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விலங்குகளுடைய சட்டம் என்ன ஆளாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக அவர்கள் கொடுக்க வேண்டும் இந்த இந்த முறையில் வணக்க வழிபாட்டை எமக்கு உதவி செய்வானாக இதனுடைய மாவிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹாவை சென்றடைவதல்லும் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவாத அல்லாஹிடத்தில் சென்றடைகிறது கண்ணியத்துக்குரிய இப்ராஹிம் அலேஹலாம் இஸ்ராஹிம் அலேஹி சொல்லாம் அவருடைய தியாகத்தை நினைவு பொருட்டு இப்ராஹிம் அலிஹிஸ்லாம் தன்னுடைய மகனை அல்லாஹ் அறுக்க கட்டளையிட்ட போது நான் அறுக்க தயாராகிறேன் என்று இப்ராஹிம் அலே இஸ்லாம் அல்லாவிற்காக தன்னுடைய அல்லாவுடைய கட்டளையை போன்று நீ கூறினால் எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தான் இந்த நகர் கைதுடைய தினத்தில் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீய துவையுங்கள் அல்லா எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் இதை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பழியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து இருந்து உண்பேன் கண்ணிய சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பழியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பழியிடுதல் சிறந்தது கிடையாது எழுமாக்களுடைய குரான் சுல்மாவுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் அதனால் நாம் அறுத்து முழுவதுமாக நாம எடுத்துக் கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஹதீஸ் கலையிலே ஹதீஸுடைய ஹதீஸிலிருந்து ஹதீஸில் இருந்து அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த வழமாக்கல் இவ்வளவு போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் இன்ஷா அல்லா அதுவும் சிறந்ததுதான் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹு ரபுல்லாலமின் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் இளமாக்களை அணுகி அதை கேட்டுக் கொள்ளுங்கள் அல்லாஹு ரப்புல்லாலமின் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ரப்புல்லின்

இந்த சமூகத்துடைய வாழ்நாளை அல்லாஹ் சுருக்கி இருந்தாலும் அந்த வாழ்நாளுக்குள் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றார் ரமதான் முடிந்தால் அடுத்த நன்மைகள் அந்த மாதம் முடிந்தால் அடுத்த நன்மைகள் என்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஒவ்வொரு மாதமும் சில நாட்களை அல்லாஹ் கணக்கிட்டு அந்த நாட்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அருள் செய்து மூமின்களுடைய ஈடேற்றத்திற்கு அல்லாஹ் அப்புல் ஆலமின் உதவி செய்கின்றான் கண்ணியத்துக்குரிய வகையில் அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்திற்குப் பிறகு அல்லாஹிடத்திலே மிக கண்ணியமான அல்லாஹருடத்திலே மிக சிறப்பு பெற்ற நாட்களை அல்லாஹ் நாம் அடையப் போகின்றோம் அந்த நாட்கள் தான் முதல் பத்து நாட்கள் அல்லாஹ் அபுல் குர்ஆனில இருபத்தி எட்டாவது வசனத்திலே ஹஜ்ஜை பற்றி இப்ராஹிம் அலே இஸ்லாம் அவர்களை அறிவிக்க சொல்லுகின்றான் அப்போது அல்லாஹ் அபுல் ஆலமின் ஹஜ்ஜில் ஹஜ்ஜுக்கு வருபவர்கள் செய்யக்கூடிய காரியத்தை பற்றி சொல்லும் பொழுது குரு

பத்து நாட்கள் அவர் அப்துல் ஆலமின் சத்தியம் செய்கிறாளே அது என்னவென்று முஃபஸ்ஸிர்கள் எல்லோரும் விளக்கம் சொல்லும் பொழுது அந்த நாள் துல்ஹஜ் மாதத்துடைய

அல்லாஹுவார் அல்லாஹுடத்திலே நல்ல அமல்கள் செய்வதற்கு மிக விருப்பமான நாட்கள் இந்த ஐயாமுல் அஷர் துல் ஹஜ் முதல் பத்து நாட்களைப் போன்று வேறு எந்த நாளும் கிடையாது ரமதானுடைய இறுதி இரவுகள் அல்லாஹுடத்திலே மிக உயர்ந்தது அல்லாஹுடத்திலே மிக உயர்ந்த பத்து நாட்கள் துல்ஹத் மாதத்துடைய பத்து நாட்கள் தான் இறுதி பத்துடைய இரவுகள்டத்திலே மிக உயர்ந்த அதை விட மாதத்திற்கு பிறகு துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அல்லாஹத்திலே மிக உயர்ந்தது இந்த ஹதீஸை சஹாபாக்கள் கேட்டார்கள் அல்லாஹுடைய பாதையில் போராடுவதை விட விடவும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்கள் மிக உயர்ந்ததா அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அலிஹி வசல்லம் சொன்னார்கள்

இந்த தவிர மற்ற இருக்கக்கூடிய அனைத்து அமல்களை விடவும் இந்த மாதத்துடைய முதல் பத்தில் செய்யக்கூடிய அமல்களுடைய அந்தஸ்து உயர்ந்தது என்று அல்லாஹருடைய தூதர் முஹம்மது ஏன் அபுல்லா அவர்கள் சொன்னார்கள் ஏன் இந்த பத்து நாட்கள் சிறந்தது அல்லாஹர் அபுல்லாலின் அமல்களுடைய தாய்களை எல்லாம் இந்த நாட்களில் வைத்திருக்கிறார் வேறு எந்த நாட்களிலும் செய்ய முடியாத அமல்களை அல்லாஹ் இந்த நாளிலே வைத்திருக்கிறான் அல்லாஹ் நாளில் இந்த பத்து நாட்களில் அல்லாவிற்கு நோன்பு இருக்கலாம் இந்த பத்து நாட்களில் சதக்கா செய்யலாம் இந்த பத்து நாளில் அல்லாவிற்கு அறுத்து பலியிடலாம் இந்த பத்து நாளில் வேறு எந்த நாளிலும் செய்ய முடியாத ஹஜ்ஜை நிறைவேற்றலாம் எல்லா அமல்களும் ஒன்று சேரக்கூடிய நாட்களாக இந்த பத்து நாட்கள் இருப்பதால் அல்லாஹ் இடத்திலே கணக்கி அல்லாஹவுடைய கணக்கீட்டுடைய நாட்களில் இந்த நாட்களை போன்ற அந்தஸ்துடைய நாட்கள் கிடையாதென்று இமஹாஃபுதீன ஹாஜ ரஷ்காலனு ரஷ்மகுல்லா அவரை சொன்னாங்க இந்த நாட்களை நோன்பு வைக்கலாமா இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் நோன்பு வைப்பது ஹராம் ஏன் ஈதுடைய நாள் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்பது நாளும் நோன்பு வைப்பது சொல்லாவா

சையானதிவு செய்யம்ஜி மாதத்துடைய முதல் ஒன்பது நாளும் எப்போதும் நன்றி விட்டதில்லை சொல்லுகிறது இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமா நிலமாக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்பது என்பதை சொல்கிறார் அன்மை புரிந்து கொள்வதுடைய அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது ஆயிஷா ரதி அல்லாவுடன் சொல்கிறார்கள் முதல் இரண்ட அடிப்படைகள் புரிவது முதல் அடிப்படை ஆயிஷா ரதை அல்லா என்ன என்னன்னு சொல்கிறார்கள் அல்லாஹ்னுடைய தூதர் பத்து நாளும் ஹஜ் மாதத்தில் முன்பித்ததில் ஏன் பத்து நாளும் ஒரு ஊரால் நுன்வைக்க முடியாது ஏன் பத்தா நாளில் எயிது வருகிறேன் அதனால் அல்லாஹ் உடைய தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்லுகிறார்களே தவிர முதல் ஒன்பதில் நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரந்தி அல்லா சொல்லவில்லை பத்து நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரந்தி அல்லாஹனுகா சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீஸ் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்பித் முகத்தமுன் அலா கவுலின் நசி மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மறதியில் மறுக்கலாம் உறுதிப்படுத்துபவர் மறதியிலோ அல்லது மாட்டார் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் தூதருடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் இல்லாமல் இருந்து இருக்கலாம் ஆனால் உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மரதில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் நுன்பு வைத்தார்கள் என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் நுன்பு வைப்பது சொன்ன யாருக்கு ஏழுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது பத்தாவது நாள் நோன்பு வைப்பது ஹராம்